எங்கள் தினசரி அப்பம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சம் உதிக்கப் போகிறது. நீங்கள் அந்த வெளிச்சத்தை காணப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இருளுக்குள்ளே மூழ்கி கிடக்கலாம். இருள் உங்கள் வாழ்க்கையை மறைத்துக் கொண்டிருக்கலாம். கலங்காதீர்கள். இன்றைக்கு இருளில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உதிக்கப் போகிறது. செயலற்று இருக்கிற உங்கள் எல்லா காரியங்கள் செயல்பட ஆண்டவர் கிருபை செய்யப் போகிறார். பிரியமானவர்களே, விடியற்கால வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் எழும்பும். உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.